Hello guys, welcome to two வந்துட்டேன்.
வந்துட்டேன். Hello guys, welcome back to Two Common Men. இன்னைக்கு வந்து vidyaji வெனஸ்டேக்கு நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க.
எஸ், என்னது
அம்பாடி நான் வரணும்னு இல்லை,
நீ வரணும்னா நிறைய வரணும்னு நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க.
அது பார்த்தேன், ரொம்ப நன்றி.
ஆ
அம்பாடி பைக்குள் மையும் சொல்லிட்டு ஒரு பாட்டு நிறைய நாளாக ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க.
ஆ
சரி எடுத்து ரியாக்ட் பண்ணலான்னு பார்த்தா, ஆனால் அந்த வீடியோ பிளாக்டு, நம்மளால் ரியாக்ட் பண்ண முடியாது அதுக்கு.
ஓ ஓகே.
இப்போ நம்ம வந்து பட்டாளம் படத்துலேருந்து, பட்டாளம் படம் ஞாபகம் இருக்கா?
ம், ஞாபகம் இருக்கு.
பம்பா கணபதி, எஸ், அதுலேருந்து ஒரு மெலடி, aaroral pularmazhayil அப்படி சொல்லிட்டு அதே கோல்டன் காம்போ, gireesh Puthenchery, Vidyasagar, அப்புறமா Dasettan இந்த சோலோ.
பம்பா கணபதி டிக். ஆஹா ஆஹா ஆ சோலோ. ம்,
அம்மா கேட்டுருவோமா?
கேட்டுருவோம், கண்டிப்பா கேட்டுருவோம்.
aaroral pularmazhayil ആർദ്രമാ ഹൃദയവുമായി ആദ്യമായി നിൻ മനസ്സിൻ ജാലകം തിരയുകയായി. പ്രണയമൊരു തീനാളം അലിയു നീയാവോളം, പ്രണയമൊരു തീനാളം അലിയു നീയാവോളം, പീലി വിടരും നീലമുകിലെ. ഓ aaroral pularmazhayil ആർദ്രമാ ഹൃദയവുമായി ആദ്യമായി നിൻ മനസ്സിൻ ജാലകം തിരയുകയായി.
രാവേറെയായിട്ടും തീരെയുറങ്ങാതെ പുലരും വരെ വരവീണയിൽ ശ്രുതിമീട്ടി ഞാൻ.
ആരോ വരുന്നെന്നീ രാപ്പാടി പാടുമ്പോൾ അഴിവാതിലിൽ മിഴി ചേർത്തു ഞാൻ തളരുന്നുവോ?
കാവലായി സ്വയം നിൽക്കും ദീപമേ എരിഞ്ഞാലും
മായുവാൻ മറന്നേ പോം തിങ്കളെ തെളിഞ്ഞാലും
വിളിക്കാതെ വന്നു കൂട്ടുകാരി.
യാരൊരാൾ പുലർമഴയിൽ ആർദ്രമാം ഹൃദയവുമായി
ആദ്യമായി നിൻ മനസ്സിൻ ജാലകം തിരയുകയായി.
പൂവിൻ്റെ പൊൻതാളിൽ ഞാൻ തീർത്ത ഗീതങ്ങൾ പ്രിയമോടെ വന്നെതിർ പാടുമെൻ കുയിലാണു നീ.
ആ മാറത്തു ഞാൻ ചാർത്തും പൂണൂലു പോലെന്നെ പുണരുന്നു നിൻ തളിർമെയിലെ കുളിർമുല്ലകൾ.
മന്ത്രമായി മയങ്ങി എൻ നെഞ്ചിലെ നിലാശങ്കിൽ
കുങ്കുമം കുതിർന്നു നിൻ ചുണ്ടിലെ ഇളം കൂമ്പിൽ.
വിളിക്കാതെ വന്ന കൂട്ടുകാരാ,
Aaroral pularmazhayil ആർദ്രമാം ഹൃദയവുമായി ആദ്യമായി നിൻ മനസ്സിൻ ജാലകം തിരയുകയായി.
പ്രണയമൊരു തീനാളം വലിയു നീയാവോളം,
പ്രണയമൊരു തീനാളം അലിയു നീയാവോളം.
പീലി വിടരും നീലമുകിലേ.
ഓ.
என்னடா மேல் சோலோ Dasettan மட்டும்தான் ஃபீமேல் மிமிக்ரிலாம் பண்ணியிருக்காரு பாரு.
இல்லை இல்லை, sujatha mohan பாடியிருக்காங்க.
ஓ, sujatha mohan, நைஸ் நைஸ்.
இதில் வந்து நீ போன வாரம் வந்து vidyaji என்ன சொல்லியிருந்த சிம்பிளான ஒரு பாட்டுன்னு சொல்லிட்டு, இதுல வந்து அதோட சிம்பிள்.
ஆமா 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 ஆமா, அதோட சிம்பிள்.
அது வந்து Vidyasagar வந்து தெரியுது. நம்ம Dasettan யூஸ் பண்றோம்னா அவர் வாய்ஸ் வந்து போதும்.
ஆமா,
அவர் வந்து சிம்பிளா பண்றாரு. அப்படியே அதாவது அந்த ஹைஸ் கூட பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, சின்ன ஒரு ஹை.
ரொம்பலாம் கிடையாது, ரொம்ப எஃபர்ட்லாம் ரொம்ப அந்த மாதிரி கிடையாது, டிமாண்டிங் கிடையாது.
ஆமா ஆமா, இல்லை அப்படியே பயங்கர பிரீசியான சாங் இது.
பயங்கர ப்ரீசியான சிம்பிள் சாங் தான் அது. ஆமா.
ஆமா ஆமா,
ஓ, போன வாரம் வீடியோ பார்த்துருக்க நீ, நம்ம வீடியோ.
அது எப்படி பார்க்காம, எங்க வீட்டுல இருந்தாலும் எங்க இருந்தாலும் பாத்துருவேன்ல.
இல்ல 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 இல்ல, கரெக்ட் தான்டா, அதேதான் சிம்பிள் தான். ஆனாலும் அந்த Vidyasagar ஓட சிக்னேச்சர்ஸ் நம்மளுக்கு தெரிஞ்சிடுது கேட்கும் போது.
அப்படியா?
இல்ல எப்படி சொல்றேன்னா, இப்போ இந்த இப்போ ஒரு ஒரு மியூசிக் டைரக்டருக்கும் எந்த ஆர்டிஸ்டா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு ஸ்டைல் இருக்கும்ல, அவங்களோட சிக்னேச்சர்னு ஒண்ணு இருக்கும், அதுதான் நம்ம ஸ்டைல் அப்படின்னு சொல்லுவோம்ல.
ம், கண்டிப்பா கண்டிப்பா எல்லா பாட்டுலயும் வந்து தெரியும் தெரியும். ம் ம்
அது மாதிரி வந்து இந்த பாட்டு கேட்கும் போது தெரியுது. ஏன்னா ஏன் சொல்றேன்னா, அவங்க வந்து I think ஒரு மியூசிக் டைரக்டர் என்னென்ன ஒரு இமோஷனல் ஸ்கேப்லாம் அவங்க போவாங்க ஜென்ரலா, அதுக்கேற்ற மாதிரி தானே அவங்களுக்குள்ளேருந்து அந்த அதுக்கான மியூசிக் ஒன்று வரும்ல. அது வந்து சம்டைம்ஸ் வேற ரெண்டு பாட்டு கம்போஸ் பண்ணும்போது அந்த ரெண்டு நாள்லயுமே அவங்க ஒரே மாதிரி அதை எக்ஸ்பிரஸ் பண்ணியிருப்பாங்களோ என்னமோ தெரியல, அப்படி இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஏன் சொல்றேன்னா, இது நிறைய இடத்துல வந்து இந்த பாட்டோட ஃபீல், அந்த ஒரு வைப் வந்து எப்படி இருக்குன்னா, அந்த சந்திரமுகியில இருக்கும்ல, கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்.
ம். ஆமா ஆமா, இத கொஞ்சம் யூஸ் பண்ணியிருக்காரு போட்டிருந்தாங்க ஆக்சுவலா. ஆமா ஆமா ஆமா, லைட்டா யூஸ் பண்ணியிருக்காரு.
அப்படியா? டேய் என்னடா சொல்ற?
அதாவது இதுல கொஞ்சம்
இதுல இருக்கிறத கொஞ்சம் அது வந்து நிறைய இடத்துல தெரிஞ்சுது அந்த பாட்டோட வைபுக்கும் இதுக்கும்.
ஆமா ஆமா
அதுல
ஆ.
அதெல்லாம் வரும்ல, இது நிறைய இதோட மேட்ச் ஆகுது.
ஆமா
ஸோ அதனால ஃபீல் பண்ணேன்.
ஆமா.
பட் யா, நல்லா தான், நல்லா ப்ரீசி, சிம்பிள், ரொம்ப சிம்பிள்.
இன்னொரு விஷயம் வந்து mammookka வந்து ஸ்டார்டிங்லேருந்து அந்த ஒரு ஸ்மைல் தான்.
mammookka, ஆமா, அதாவது ரொமான்ஸ்ல இருக்காரு அவரு.
அது வந்து லைக் எவ்வளோ செம்மையா இருக்கு பாரேன்.
ஆமா,
அவர் வந்து பெருசா எதுவுமே பண்ணல, ஜஸ்ட் அந்த அப்படியே இப்படி சிரிக்கிறாரு.
எதுவுமே வரல பெருசா, அதுவே நல்லா
அந்த மீசையோட சிரிக்கும் போது அவ்வளோ அழகா இருக்காரு பார்க்க.
இல்ல, நிஜமாவே ரொமான்ஸ்ல இருக்கிற ஒருத்தரோட இது மாதிரிதான் ஜெஸ்டர்ஸ்லாம் இருக்கு.
It's like it's very just சிரிச்சாலும் பயங்கர அட்ராக்டிவா இருக்கு.
ஆமா ஆமா. இல்ல இது ஒரு சில பேர் கமெண்ட் எல்லாம் பண்ணியிருந்தாங்க, என்ன நீங்க லாலேட்டன் மட்டும்தான் இது பண்ணுவீங்களா, என்ன பயஸ் இது, மம்முக்காலாம் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு. அப்படிலாம் எந்த பயசுமே கிடையாது. எங்களுக்கு என்ன பயஸ், எங்களுக்கு ஆமா நேச்சுரலா போற ஃப்ளோல போறோம், அது வர ஃப்ளோல நாங்க கண்டிப்பா அதுவும் பண்ணுவோம்.
அப்படியே நேச்சுரலா அப்படியே போகும்போது வரும்
கண்டிப்பா எப்படி பண்ணாம இருக்க முடியும்?
கண்டிப்பா. எப்படி mammookka, ஆமா ஆமா, இவங்கெல்லாம் வந்து
அதாவது legends, there is no comparison, you cannot compare Lalettan mammookka அப்படிலாம் கம்பேர்லாம் பண்ணவே முடியாது. கம்பேர் பண்ணணுன்ற அவசியமும் கிடையவே கிடையாது.
ஆமா, நம்மளுக்கு என்ன அவசியம் அதுவும்.
ஆமா, அதுவும் எங்களுக்கு என்ன அவசியம், எங்களுக்கு வந்து you want to appreciate and enjoy.
ஓ
அதுவும் I think லாலேட்டனோட mammookka வந்து தமிழ்ல நிறைய படம் பண்ணியிருக்காரு. அந்த ஸ்டார்டிங்ல எல்லாம் நிறைய பண்ணியிருக்காரு.
ஆமா ஆமா,
நிறைய படம் இருக்கும். அந்த படம் பேர் எனக்கு ஒரு படம் பேர்லாம் எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது.
எனக்கு ஞாபகம் இருக்கு.
என்ன தளபதி, தளபதிக்கெல்லாம் முன்னாடி நான் சொல்றது, he'll be a business man.
தல்பத்தி.
ஆர்ஃபனேஜ்ல இருந்து ஒரு செட் ஆஃப் கிட்ஸை வீட்டுக்கு அடாப்ட் பண்ணி வளர்த்துட்டு இருப்பாரு.
ஆமா ஆமா, அது கார்மேகம்னு நினைக்கிறேன்.
கார்மேகம் கிடையாது, கார்மேகம் வந்து வடிவேல்லாம் இருப்பான், அது இல்ல, இது வேற ஏதோ ஒரு அழகன், அழகன்னா ஏதோ இந்த படம் பேரு.
Okay, probably.
அப்புறம் ரீசெண்டா அந்த பேரன்பு எல்லாமே என்ன சொல்றதுக்கே எதுவும் இல்ல மம்முக்கால.
Yeah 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 yeah. பேரன்புலாம் ராம் வந்து.
Yeah yeah. So and we also have enjoyed him in Malayalamலயே பார்த்து ரசிச்சிருக்கோம்.
ஆமா
ரீசெண்டா சொல்லணும்னா இந்த நண்பகல் நேரத்து மயக்கம், நண்பகல் நேரத்து மயக்கம்லாம் பிரில்லியன்ட்.
ஆமா ஆமா.
ஸோ
இன்னும் அந்த இந்த படம் பார்க்கல, லவ் the core, காதல் தானே அது, ஜியோ
எது? ஓ, அது நான் I have to watch. Yeah yeah yeah. இவன் ஜியோ பேபியோட படம். We will watch, of course will watch. We will also start doing
movie thoughts.
movie thoughts on what we felt about the movie.
ஏன் நீங்களும் சொல்றீங்க இந்த படம் நீங்க கண்டிப்பா பார்க்கணும் அப்படி சொல்லிட்டு.
நிறைய நீங்களும் சொல்றீங்க, நாங்களும் நிறைய படம் பார்த்துருக்கோம். பட் நீங்க சொன்னது நிறைய நாங்கள் பார்த்ததில்ல. பிஃபோர் 2010லாம் பெருசாக பார்த்ததில்ல. So we'll start doing that also.
Yes,
This is just to say there is no bias.
Okay guys, இந்த
இரு இரு, அடுத்த வாரம் அடுத்த வீடியோ என்னன்னு சொல்லிடு, ஒரு பிரீஃப் கொடுத்துடலாம் நமக்கு. அவங்க எல்லாருக்கும் தெரியும் என்ன வீடியோன்ட்டு, அத்தனை பேரும் கேட்டிருக்கீங்க.
அடுத்த வீடியோ என்ன
கமெண்ட் செக்ஷன்ல போய் பாத்தீங்கன்னா, லாஸ்ட் ஃபியூ வீடியோஸோட கமெண்ட் செக்ஷன்ல பாத்தீங்கன்னா you will know what is the next video.
இல்லை, ஓவராலாவே மொத்த கமெண்ட் செக்ஷன்லையுமே பார்த்தா இதுதான் டாமினேட்டிங்காக இருக்கும்.
Yes,
okay guys, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, எங்களோட ரியாக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. அடுத்து என்னன்னு சொல்லிட்டு, அடுத்து வித்யாஜியோட என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து
அதே மாதிரி ஒரு ரிக்வெஸ்ட் இருக்கு.
இப்போ ஒரு 2 வாரமா நாங்க கொஞ்சம் சிம்பிள் vidyaji சாங் கேட்கறோம். We want to get pumped up by one more majestic Vidyaji song.
ஆமா, வந்து எந்த மாதிரி உனக்கு வேணும் இன்னும்
அதுக்கு ஒரு சஜஷன் கொடுங்க. ஆமா, அந்த மாதிரி ஒரு வரணும்னு பாக்குறேன்.
ஒரு வார்த்தை அப்படின்னு இருக்கணும் உனக்கு.
இல்ல, நம்ம பிப்ரவரியில இவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வேற வச்சிருக்கோம்ல, சோ அதனால ஒரு பம்ப் அப் பண்ணி நம்ம போனா கரெக்டா இருக்கும்.
கரெக்டு கரெக்டு கரெக்டு, சொல்ல மாட்டோம்.
அது என்னன்னு நாங்க இப்ப சொல்ல மாட்டோம். ஓகே, நீ முடிச்சு விட்றா டக்குன்னு.
ஓகே கைஸ், நீங்கள் வந்து மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறமா நோட்டிஃபிகேஷன் பெல் அமைக்கிக்கோங்க.
Yes yes yes.
அவ்வளோதான். See you on the next one guys.